அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. குரு திருமண தகவல் மையத்தின் இன்றைய மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார் மறுமணம். பெயர் சிவரஞ்சனி. வயது பிறந்த தேதி 3/6/93. வயது 31. படிப்பு எம்எஸ்சி. வேலை வங்கி மேனேஜர். சம்பளம் 70,000. அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அக்கா ஒருவர், திருமணமாகிவிட்டது. சொந்த வீடு இருப்பிடம் சேலம் மாவட்டம். எதிர்பார்ப்பு அரசு வேலையில் 1 லட்சம் சம்பளம் வாங்கும் வசதியான மணமகன் தேவை. நமது குரு திருமண தகவல் மையத்தின் அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்களுக்கும் இலவச வரன் அமைத்து தரப்படும்.